ஒரு ஃபங்க்ஷன்னால் இந்த மாட்டு பண்ணையெல்லாம் எப்படிப்பா மேனேஜ் பண்ணுவீங்கன்னு கேட்டால், இப்படி சீக்கிரமாக எழுந்துட்டு வேலையை முடிச்சுட்டு பால் கறக்க முடியாமல் இருக்கும் பார்த்தீங்களா, இது மாதிரி தான். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பசு தீவனத்தையும் நேற்று ஈவினிங்கே அறுத்தாச்சு. சரிங்களா? காலையிலையும் ஒரு மூணே முக்காலுக்கு எழுந்து ஒரு பத்து நிமிஷத்துலேயே வேலையெல்லாம் முடிச்சுட்டு மாட்டு கொட்டிகை கழுவலான்னு பார்த்தா தண்ணி இல்லை. ஹஹா. அனைவருக்கும் வணக்கம். This is professional Uzhavan. நான் உங்கள் வேலவன். இன்றைக்கி பதிவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபங்க்ஷனால் எப்படி மாட்டு பண்ணியை மேனேஜ் பண்ணுவோம் அப்படின்றத ஃபுல் அண்ட் டீட்டெயிலாக கிளியராக பார்க்கலாம். ஓகேங்களா? வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்கு ஒரு லைக்கை கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Let's start the video. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன் டேஸில் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக எழுப்பி விட்ருவாங்க வீட்டில். சரிங்களா? அந்த மாதிரி தான் இன்றைக்கும் எழுந்தேன். என்ன ஒன்று மூணே முக்காலுக்கெல்லாம் எழுந்து முடிச்சிட்டுங்க. மூணே முக்காலுக்கெல்லாம் எழுந்துட்டு சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது போயிட்டு அம்மா மகன் நைட்டே வேலை வச்சுட்டாங்க. மகனே காலையில் எழுந்துடணும் சீக்கிரமாக. ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா வெளியே இருக்கிற சாணியில் தள்ளிட்டு மாட்டை பிடிச்சி வெளியே ஃபுல்லாக கட்டிட்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிற சாணியை அள்ளிட்டு கொட்டையை கழுவிட்டு அடுத்து பாலை கறந்துட்டு ரெடியாக வர, இதுதான் உன்னோட வேலை அப்படின்ட்டாங்கோ. சரி நாமளும் அப்படின்னு நினச்சி சீக்கிரமாக எழுந்துட்டு சாணியெல்லாம் அள்ளிட்டு கொட்டையை கழுவலான்னு பார்த்தா ட்ரம்மில் தண்ணி இல்லை. சரி தண்ணியை தெரிய விட்டுட்டு தான் அந்த வீடியோவை எடிட் பண்ணிட்டு இருக்கோம். ஓகேங்களா? நம்ம நேரம் பார்த்தீங்களா நல்ல நேரமாக அமைஞ்சிருக்கு. சரிங்களா? அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தண்ணீரை ரப்பிட்டு ரப்பிட்டுருக்கேன். நானும் வீடியோ எடிட் பண்ணி முடிச்சிருவேன். அடுத்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி காலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா மாடுகளை பிடிச்சி வெளியே கட்டுறோம் பார்த்தீங்களா. நம்ம ஒரு சிலர் என்ன பண்ணுவோம், நாலரைக்கே பாலை கறக்கலாம் அப்படின்ற மாதிரி கறந்துருவோம். ஆனால் நம்ம மாட்டுக்கெலாம் அந்த பழக்கமே கிடையாது. நாம் எப்பயுமே ஒரு ஆறரை ஏழு மணிக்கு மேலேயே கறந்து பழவிட்டோம். சரி இன்றைக்கி ஃபங்க்ஷன் அப்படின்றனால சீக்கிரமாக கறக்கலாம். பட் வந்து பார்த்திங்கன்னா பால் வந்து முழுசாக வராது. அதனால் பார்த்திங்கன்னா நானும் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் எப்படா வெடியும் அப்படின்ற மாதிரி. சரிங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா பசுந்தீவனம் மெயினாக சொல்லி ஆகணும். நேற்று மாலை இப்போ தொடர்ச்சியாக பார்த்திங்கன்னா வைக்கோல் ஒரு டூ டேஸாக த்ரீ டேஸாக ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கோம் நான் வீட்டுக்கு வந்துட்ட அப்புறம். ஏன்னா பார்த்திங்கன்னா அந்த வயல் கோஎஃப்எஸ் இருபத்தொம்போது ஃபுல்லாக அறுத்துட்டு மாட்டுக்கு பார்த்திங்கன்னா அந்த வயலில் பார்த்திங்கன்னா மூக்குத்தி ரோஸ் வைக்கணும் அப்படின்றதுக்காக ஃபுல்லாக ஒரே மனசாக அறுக்க ஆரம்பிச்சிட்டோம். அது அறுக்கிறதுக்குள்ளே பார்த்திங்கன்னா தீவனத்தட்டு அடுத்து சோளத்தட்டு எல்லாம் வேணும் வேணான்னு ஸ்டாக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. ஒன்றும் இஷ்யூ கிடையாது. ஓகேங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா அந்த கோஎஃப்எஸ் இருபத்தொம்போது டிங் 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 அந்த சென்னை சு ஆ அப்படி வராது, இருங்க ஒன் செகண்ட் சொல்கிறேன். டிங் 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 Chennai to Central Pune Express இன்னும் சற்று நேரத்தில் வரப்போகுது அப்படின்ற ஒரு டைலாக் வரும் பார்த்தீங்களா, அந்த ரயில்வே ஸ்டேஷனில் சொல்லுவாங்களே. அதே மாதிரி ஹை ஸ்பீடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சோளத்தட்டு விதைச்சிருந்தோம் மழை வந்த உடனே. அடுத்து பார்த்தீங்கன்னா தீவனத்தட்டு வயல் ஃபுல்லாக காஞ்சி போயிடுச்சு. அதே மாதிரி சோளத்தட்டு விதைச்சது அப்புறம் அடுத்து பார்த்தீங்கன்னா கோஎஃப்எஸ் இருபத்தொம்போது அதுவுமே காஞ்சி மாதிரி தான் இருந்துச்சு. ரேஸ் வச்சா கிட்டத்தட்ட கோஎஃப்எஸ் இருபத்தொம்போது நல்லாவே வளர்ந்துருச்சு. இன்னும் தீவனத்தட்டும் ஒரு கால் பாகம் வளர்ந்துருக்கு, சோளத்தட்டும் ஓரளவு ஆவரேஜ் தான் வளர்ந்துருக்கு. ஆனால் கோஎஃப்எஸ் இருபத்தொம்போது இருபத்தொம்போது பார்த்திங்கன்னா நல்லா சல்லுன்னு வளர்ந்துருச்சு. ஏதோ ஆபத்துக்கு பாவலன்ற மாதிரி நல்லா கட்டுப்படி ஆகுதுங்க. அதுதான் உண்மை. ஓகேங்களா? என்ன ஒன்று அது வயல் மட்டும் மாற்றணும், அதை மாற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஓகேங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் பார்த்திங்கன்னா மழை. நேற்று மாலை பார்த்திங்கன்னா ஒரு நைட்டுக்கும் நைட்டு தான் நைட்டு ஒரு eight thirty eight forty five அந்த ரேஞ்சில் பார்த்திங்கன்னா நல்லா மழை பெஞ்சிச்சு. சரி நாம்பளும் கரண்ட்டு போயிடுச்சுங்க. ஆனால் உண்மையாக சொன்னால் அந்த நம்ம ஊரில் என்னவோ தெரில, வில்லேஜ்னால் இப்படியே என்னவோ தெரில, சும்மா லைட்டாக மழை வந்தால் கரண்ட்டு போயிடுது, புடிங்கின்னு போயிடுது. சரி அடுத்து என்ன பண்ணுறது, கஷ்டப்பட்டு கொடுத்தாங்க கரண்ட்டை. அடுத்து அந்த கரண்ட்டை வச்சுட்டு நாம் என்ன பண்ண முடியும், நைட்டு தூங்குறது தான். ஆனால் நைட்டு தூங்குறதுக்கு லேட் ஆயிடுச்சு. நல்லா ஜாலியாக ஃபேமிலியோட ஃபுல்லாக வேலை செஞ்சுட்டு ஜாலியாக பேசி சிரிச்சுட்டு நல்லா ஜாலியாக தூங்கணும், அதுதான் உண்மை. அடுத்து பார்த்திங்கன்னா மாடுகள் அவங்க பார்த்திங்கன்னா நைட்டு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு பிடிச்சிக்கிட்டா. சரி அவங்க கூடயே இருந்துட்டு பிடிச்சிக்கிட்ட லேட் ஆகிடுச்சு. கரெக்டாக மழை வந்துச்சு பாருங்கள். போடுற ரெயின் கோட்டை எடுத்து பட பட படன்னு அத்தனை வாட்டியும் பிடிச்சி உள்ளே கட்டிட்டோம். என்ன ஒன்று, இன்றைக்கி கொஞ்சம் பால் ட்ரையாக தான் இருக்கும், மழையில் நனைஞ்சிருக்கு கிளைமேட்டு. ஒரு பக்கம் பசுந்தீவனமும் ரெகுலராக ஒன்றே கொடுத்துட்டு வரோம். வைக்கோல் கொடுக்கல. வைக்கோல் கொடுக்கல என்ன ஆகணும் ஆல்ரெடி தெரியும் உங்களுக்கு, ஃபேட்டு கொஞ்சம் அடி வாங்கும் அப்படி இப்படின்னு. டாப் மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இப்போ ஃபங்க்ஷன் டேஸில் இப்படி தான் இருக்கும். ஏதோ ஏனா தானான்னு தான் போவோம். ஆனால் ஃபுல்லாக இந்த மாதிரி நாள்லாம் வந்து நம்ம மாடுகளை ஒழுங்காக பார்த்துக்காம விட்டுட்டா தான் இஷ்யூ ஆகிடும், சரிங்களா? க்ளீனாக இருக்கிற இடத்த வச்சுக்கிட்டு ஓரளவு நம்மளுக்கு பார்த்திங்கன்னா பிரச்சனை இல்லை. இந்த மடி வீக்கம் மடி நோய் அப்படின்ற கான்செப்ட்லாம் இடம் இல்லை. அந்த காரை போட்ட அப்புறம் சரிங்களா, அதுக்கு முன்னாடி வேணால் சேத்துல படுத்துன்ற சீன் இருந்துச்சு. இப்போ என்ன, இந்த காரியை கழுவிட்டு மாட்டை பிடிச்சி அங்கே கட்டலாம், அங்கே இருக்கிறத பிடிச்சி இங்கே கட்டலாம், அவ்வளோதான். கொட்டகை ப்ளஸ் வெறிய கோதானி, சரிங்களா? அந்த ரெண்டு இடத்துல மாற்றி மாற்றி கட்டிக்கிறோம். அதனால் ஒன்றும் பெருசாக மாட்டை அங்கேயும் இங்கேயும் பிடிச்சிட்டு போகிற வேலை இல்லை. பகலாக இருந்தாலும் சரி கொட்டகையிலே கட்டுவோம். ஏன்னா பார்த்திங்கன்னா ஆறு மாடு தான் இருக்குது. ஆறு மாடு ஒரு மூன்று கன்றுக்குட்டிகள் இருக்குது. அதனால் ஒன்றும் நம்மளுக்கு பெருசாக வேலை தெரியல. ஆனால் ஃபஸ்ட்டு இருந்துச்சு பார்த்தீங்களா, அப்படி இருந்துச்சா கொஞ்சம் வேலை எக்ஸஸாக அதிகமாக தான் இருக்கும். ஆனால் அந்த அளவுக்கு இப்போ ஒன்றும் இஷ்யூஸ் கிடையாது, சரிங்களா? ஓகே, அடுத்து பார்த்திங்கன்னா நாளைக்கு தான், இப்போ நாளைக்கு கல்யாணம்னா நாளைக்கு தான் கொஞ்சம் டஃப்பாக போகும். ஏன்னா காலையில் போயிட்டு அங்கேருந்து வரணும், தொப்பூர்லேருந்து இங்கே ரிட்டன் வந்துட்டு மாட்டை பார்த்துட்டு தான் போகணும். ஆனால் அதுக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஓரளவு வேலையெல்லாம் முடிச்சுட்டு மதிய நேரத்தில் பசுந்தீவனத்தை எல்லாத்தையும் அறுத்து வச்சிரும். வந்து என்ன ரெண்டு மாடு பாலை கறந்து எடுத்துகிட்டு போய் ஊற்றிட்டு போயிட்டா வேலை முடிஞ்சிச்சு. அது ஒரு கொஞ்ச நேரம் சாணியெல்லாம் எடுத்து பார்த்துட்டு ஒரு ஒரு மணி நேரம் வேலை இருக்கும். அதிகபட்சமாக ஒரு மணி நேரம் வேலை செஞ்சால் காலை வேலை முடியுது. நம்ம மாலையில் வந்து மற்றபடி இருக்கக்கூடிய வேலைகளை அழகாக செய்து கொள்ளலாம். இதுதாங்க மோஸ்ட்லி மாடு வச்சுருந்தா எங்கே போனாலும் சொல்கிறேன், டைமிங்க்கு வர முடியாது. ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் கிளியராக ஃபுல்லாக ஃபுல்லாக அட்டன் பண்ண முடியாது. ஆள் இருந்தால் பிரச்சனை இல்லை, இப்போ பார்த்துக்கிறதுக்கு ஆள் வந்து பார்த்துக்கிட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் நாமளே பார்த்துக்கிறனால பார்த்தீங்கன்னா ஆறு மாடு தானே, ஒன்றும் இல்லை, அழகாக மேனேஜ் பண்ணிட்டு போயிடலாம். பசுந்தீவனம் மட்டும் பிஃபோராக ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எடுத்து போட்டுட்டு சாப்பிட வச்சுட்டு போய்க்கினே இருக்கலாம், ஓகேங்களா? ஓகேங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா நிறையா வந்துட்டு தான் இருக்குது இன்னும். அதெல்லாம் கமெண்ட்ஸ்லாம் ரெகுலராக வந்துட்டு தான் இருக்குது. இன்றைக்கி கமெண்ட்ஸை பற்றி வேணாம் பர்சனலாக, ஓகேவா? ஆனால் என்னோடய பிறந்த நாள் தேதியை கண்டுபிடிக்க சொல்லி ஒரு டாஸ்க் கொடுத்துருந்தேன் பார்த்தீங்களா? அதில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் இருங்க, அவர் யாருன்னு சொல்கிறேன். என்னுடைய பிறந்த நாள் தேதி அதுதாங்க. கமெண்ட்ஸ் நிறைய பேர் பண்ணியிருக்கீங்க. ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு ஓகேவா ப்ரோன்னு போட்டிருக்காங்க. நம்ம நைன்டி கிட்ஸ் இல்லை, டூ கே கிட்ஸ், ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஜூன் எயிட்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா எயிட்டு சிக்ஸு, எயிட்டு கிடையாது. பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக நம்மளோட பர்த்டே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் மூணு பேர் கரெக்டாக கண்டுபிடி கண்டுபிடிச்சிருக்காங்க. பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி ரெண்டு. அது பார்த்திங்கன்னா நான் உங்ககிட்ட இருந்து நிறைய கத் கற்றுக்கிட்டு இருக்கிறேன். நீங்கள் இந்த உலகத்திற்கு வந்த நாள் பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி ரெண்டு. பிறந்த நாள் வாழ்த்துக்கள், பல்லாண்டு. சூப்பராக சொல்லியிருக்காருங்க, நன்றிங்க. கரெக்டாக கண்டுபிடிச்சிருக்காரு, ஓகேங்களா? நிறைய பேர் முயற்சி பண்ணியிருக்கீங்க, எல்லாருக்குமே நன்றி, ஓகேங்களா? நான் ஆனால் அது ஏதோ ஒரு மூலையில் சொல்லியிருந்தேன், அதை கரெக்டாக நோட் பண்ணி கேட்டிருக்கீங்க பார்த்தீங்களா? மிக்க நன்றி. இதுக்கு தான் இது மாதிரி ஆளுங்கள்லாம் கரெக்டாக இருக்கிறதுனால எனக்கு ஒன்றும் இஷ்யூ கிடையாது, ஓகேங்களா? ஓகேங்க, இந்த பதிவு இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அன்பார்ந்த uzhavan, நான் உங்கள் வேலவன். நன்றி, வணக்கம்.